மகர ஜோதி இது வானத்தில் தோன்றும் தெய்வ சக்தியா அல்லது மனிதர்கள் ஏற்றும் வெறும் கற்பூர தீபமா? பல ஆண்டுகளாக பக்தர்களை குழப்பிக் கொண்டிருக்கும் அந்த ரகசியத்தை இன்று நாம் பார்க்கப் போகிறோம். சபரிமலை தேவஸ்வம் போர்டை கூட நீதிமன்றத்தை அதிர வைத்த அந்த உண்மை என்ன தெரியுமா? இந்த வீடியோவின் கடைசியில் நான் சொல்லப்போகும் அந்த விஷயம் நிச்சயமாக உங்களை மெய்சிலிர்க்க வைக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு ayyappan பிடிக்கும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் போடுங்கள். ஓம் சுவாமியே சரணம் ayyappa. மறைக்கப்பட்ட உண்மையை அலசுவோம் வாங்க. உலகமே வியந்து பார்க்கும் ஒரு அதிசயம் sabarimala makara jyothi. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி பதினான்காம் தேதி பொன்னம்பலமேட்டில் ஜோதியை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் தவம் கிடக்கிறார்கள். ஆனால் பல வருடங்களாகவே ஒரு சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்களை ஏமாற்றுகிறார்கள். அது தானாக தோன்றும் ஜோதி இல்லை, மனிதர்கள் ஏற்றும் கற்பூர தீபம்தான் என்று நாத்திகர்கள் சொல்லி வந்தார்கள். இறுதியில் என்ன நடந்தது தெரியுமா? தேவஸ்தானம் போர்டு நீதிமன்றத்திலேயே ஒரு வெளிப்படையான உண்மையை ஒப்புக்கொண்டது. ஆம், பொன்னம்பலமேட்டில் தோன்றும் ஜோதி தானாக தோன்றுவது அல்ல. பழங்குடி மக்கள் அந்த நாளில் ஐயப்பனுக்காக ஏற்றும் பூஜை விளக்குதான் அது. அந்த பாரம்பரியம் இன்றும் தொடர்கிறது. கேரள மின்வாரிய ஊழியர்களும் தேவஸ்தானம் போர்டு அதிகாரிகளும் காவல்துறையின் பாதுகாப்புடன் சென்று கற்பூரத்தை வைத்து தீபம் ஏற்றுகிறார்கள். இதுதான் உண்மை. இதை கேட்கும்போது நம்மில் பலருக்கு ஏமாற்றமாக இருக்கலாம். அப்படியென்றால் இது அதிசயம் இல்லையா? இத்தனை வருடங்கள் நம்பியது பொய்யா என்று உங்கள் மனம் கேட்கலாம். பக்தர்களே, அவசரப்பட்டு எதையும் முடிவு பண்ணாதீங்க. இப்போ நான் சொல்றதை கவனமாக கேளுங்கள். முதலில் மகர ஜோதிக்கும் மகர விளக்குக்கும் என்ன வித்தியாசம் என்பதை பார்ப்போம். நான் முதலில் சொன்ன மாதிரி மகர ஜோதி என்பது மனிதர்கள் ஏற்றுவது. அப்படின்னா makara vilakku என்ன தெரியுமா? நம்ம எல்லாரும் மகர ஜோதியை கண்டிப்பா பார்ப்போம். ஆனா அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வானில் தோன்றும் ஒரு அதிசய நட்சத்திரம், அதுதான் மகர நட்சத்திரம். அதைத்தான் பழங்கால மக்கள் மகர ஜோதியாக வணங்கி வந்தார்கள். மகர ஜோதி தெரியிற அந்த நேரத்தில் பொன்னம்பலமேட்டின் மேலுள்ள வானத்தில் அது தோன்றும். பிற்காலத்தில் அதற்கு பிறகு ஏற்றப்படும் தீபத்தையே மகர ஜோதி என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். மனிதன் நினைத்தால் எப்போது வேண்டுமானாலும் தீபம் ஏற்றலாம். ஆனால் அந்த தீபம் ஏற்றும் அதே நேரத்தில் வானத்தில் பிரகாசமாக மகர நட்சத்திரம் தோன்றுமே, அதை எந்த மனிதன் ஏற்றுகிறான்? சரியாக அந்த ஜோதி தெரியும் நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு கருடன் வந்து அந்த சபரிமலை சன்னிதானத்தை மூன்று முறை வட்டமிடுமே, அதற்கு யார் பயிற்சி கொடுத்தது? வானத்தில் நட்சத்திரம் தோன்றுவது, கருடன் வட்டமிடுவது, இதெல்லாம் தான் ayyappan நமக்கு காட்சி தரும் தருணம். மனதார நம்பி வேண்டுபவர்களுக்கு ayyappan நிச்சயமாக காட்சி கொடுப்பார்.